மனதில் பாரம் வேண்டாம். இந்த அகிலத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்தி கொள். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் வெற்றி தோல்வி என்று மனம் சஞ்சலப்படாமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். வாழ்க்கை வாழ்வதற்கே. இழந்ததை ஈடு செய்ய முடியாது. ஆனால் உன் மனநிலையை அல்ல. கடந்து போவதுதானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகு, பலவற்றை மறக்க பழகுங்கள். உன்னில் மாற்றம் உருவானால் தான் உன் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நீ விரும்பியது அனைத்தும் உன்னோடே இருந்துவிட்டால் எதன் மீதும் உனக்கு வெறுப்பு வராது. முதுமை நெருங்கினாலும் இந்த உலக வாழ்க்கையை விட்டு செல்ல உன் மனம் விரும்பாது. அதனால் போனதை நினைத்து நீ கண்ணீர் சிந்தாதே. நெருங்கியவர்கள் என நினைத்து எல்லோரிடமும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள நினைக்காதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், பலரிடம் புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்லக்கூட மனம் இருக்காது. ஒரு கவலையை நினைத்தால் போதும், ஓராயிரம் கவலைகள் வரிசை கட்டி கொண்டு வரும். அப்பேற்பட்ட மாயை நிறைந்ததுதான் இந்த மனம். முதல் நினைப்பிலேயே விழிப்புணர்வு வேண்டும். இல்லை என்றால் மனம் முழுவதும் சோகத்தின் நறுமணம்தான். கவலை கொள்ளாதே.